யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் டென்மார்க் விலையை வதிவிடமாகவும் பிரித்தானியா Ilford தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த இலங்கநாதன் முருகேசு அவர்கள் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் தங்கம்மா முருகேசு தம்பதிகளின் அன்பு மகனும், ரத்தினம் சாரதாம்பாள் தம்பதிகளின் அன்பு மருமகனும், கிருஷ்ணதேவி அவர்களின் அன்பு கணவரும், இராஜ்மோகன், ரஜீபன், லக்‌ஷன் ஆகியோரின் அன்பு தந்தையும், தயாளினி, கஜந்தா, சங்கீதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், வைரவநாதன், விஜயநாதன், பாஸ்கரநாதன், பத்மநாதன், இரத்தினேஸ்வரி, விஷயலக்சுமி, மகேஸ்வரி, இந்திராணி, பத்மராணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், அக்‌ஷயன், கவினாஷ், சைந்தவி, அஷ்மியா, ஆதியா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.